Praise the Lord. இன்றைய தியானத்திற்காக ஆதியாகம புத்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் வசனத்திலிருந்து, யாக்கோபு தன்னோடு போராடுகிற புருஷனை நோக்கி, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். அதற்கு அவர், உன் பெயர் என்ன என்று கேட்டார். அதற்கு அவன், என் பெயர் யாக்கோபு என்றான். யாக்கோபு என்றால் குதிங்காலை பிடித்திருப்பவன் என்று அர்த்தம். ஏசாவின் குதிகாலை பிடித்து கொண்டு வெளிப்பட்டபடினாலே இவனுக்கு அந்த பெயர் வழங்கப்படலாயிற்று. குதிங்காலை பிடித்திருப்பவன் என்று அர்த்தம் கொண்ட யாக்கோப்பை நோக்கி அவர், உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும் என்றார். இஸ்ரவேல் என்றால் தேவனுடைய பிரபு என்று அர்த்தம். பிரியமானவர்களே, இஸ்ரவேலின் தேவன் சிறுமையும் எளிமையுமான உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆண்டவர் உங்களை தலையாக மாற்றப் போகிறார். நீங்கள் இனி கீழாவதில்லை, மேலாவீர்கள். ஆமேன்.